பற்றி எரிகிறது மேற்கு வங்க மாநிலம். அரசு அலுவலகங்கள், ரொம்ப குறிப்பா தேர்தல் ஆணையத்தினுடைய அலுவலகங்கள் சூறையாடப்படுகிறது. மம்தா பானர்ஜி அவர்கள் தான் இதை தூண்டி விடுகிறார்கள் என தேர்தல் ஆணையம் பகிரங்கமான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது. மக்கள் போராட்டம், நாங்க வந்து சந்தேகத்துக்கு வரோம்னுட்டு தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தாக்கப்படுகிறார்கள். அலுவலகங்கள் அங்க இருக்க பொருட்கள் உடைக்கப்படுகிறது. கொளுத்தலையை தவிர எடுத்து போட்டு எல்லாத்தையும் கிழிச்சு போட்டு மிகப்பெரிய அளவுக்கு சூறையாடல்கள் நடக்கிறது அப்படின்னு எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்யணும்னு அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தேர்தல் ஆணையம் அவசர அவசரமாக ஞானேஷ்குமார் அவர்களுடைய தரப்பிலிருந்து ஒரு கடிதம் பறந்திருக்கிறது. என்ன நடக்கிறது மேற்கு வங்கத்தில்? மிகப்பெரிய அசாதாரண சூழல். துணை ராணுவ படையை குவிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அங்க இருக்கக்கூடிய மாநில தேர்தல் ஆணையருக்கே உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியிலான பிரச்சனைகளை கிளப்பி இருக்கிறது தேசிய தேர்தல் ஆணையம். என்னுடைய பின்னணி மம்தா பானர்ஜி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அதை விட இன்னும் பகிரங்கமாக இருக்கிறது. இது எப்படி பயணிக்கும் என்பதை விரிவாக அலசுகிறது செய்தி தொகுப்பு. மேற்கு வங்க மாநிலம் மிகப்பெரிய பதற்றத்தில் கடந்த நான்கு நாட்களாக இருக்கிறது. ஒரு எழுநூறு பேருக்கும் மேற்பட்டவர்கள் அங்க வந்து ஒரு மாவட்டத்துக்குள்ள பூந்து தேர்தல் ஆணையத்தை நாங்க சந்தேகம் கேட்க போறோம், எங்களுக்கு ஃபார்ம்ல இது இருக்கு, கிளாரிஃபிகேஷன் வரோம், திபு திபு திபுன்னு உள்ள போய் அங்க இருந்தவர்களை அடிச்சு விரட்டிட்டு பொருட்களை சூறையாடி வாங்கி வச்ச ஃபார்ம்ஸ்கள் எல்லாம் எடுத்து போட்டு பறக்க விட்டு அப்படின்னுட்டு பல வேலைகளை பண்ணியிருக்கிறாங்க. பல்வேறு மாவட்டங்கள்ல தேர்தல் ஆணையத்தினுடைய அலுவலகம் பிஎல்ஏஸோ இல்லை மற்றவங்க இருக்கக்கூடிய பிஎல்ஓஸ் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போகக்கூடியது, எஸ்ஐஆர் அந்த அலுவலகங்கள் முடக்கப்படுகிறது, மூடப்படுகிறது, திறக்க விடலை, போறதுக்கான ரோடை பிளாக் பண்றாங்க. இப்படியான பிரச்சனைகள் அடுத்தடுத்து கிளம்பி இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஹிந்துல ரிப்போர்ட் ஆயிருக்கு, government officers attacked during S I R hearings in West Bengal அப்படின்ட்டு அந்த எல்லாத்தையும் செதற வச்சு உடைத்து போட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம இந்த ஹிந்துல ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. பிடிஓ ஆஃபீஸே ஃபராக்கா, முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் ஃபராக்காங்கிற பகுதியில் நடக்கக்கூடிய அந்த செய்திகளை நம்ம பார்க்குறோம். அது வந்து உத்தர் தினஜ்பூர் அப்படிங்கிற அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடம். இந்த ஒன்று தானா அப்படின்னா கிடையாது. இதற்கு அடுத்தது எந்தெந்த மாவட்டங்கள் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஏரியாக்கள் போல்பால முடக்கப்பட்டிருக்கு, அதே போல தோலாஹட், பராசத், இந்த பகுதிகளில் எல்லாம் தேர்தல் அதிகாரிகளும் போக முடியாது. இந்த ஆஃபீஸை திறந்து நீங்கள் உள்ளே உட்காந்து தானே எங்களை கூப்பிட்டு எஸ்ஐஆர்ல தம்பி அந்த ஃபார்மை கொடுங்க, நீங்கள் யார் என்னென்னலாம் கேட்பீங்க, உங்களுக்கு உள்ளே போகிறதுக்கே வழி இல்லாமல் நாங்கள் பூட்டிட்டோம்னா என்ன பண்ணுவீங்க என்கிற இடத்திற்கு ஒரு விஷயத்தை நகர்த்தி இருக்கிறார்கள். இது எதிர்பாராத விஷயமாக இருக்கிறது. இது போக நேரடியாக வீடுகளுக்கு போனோம், ஆட்கள் வரலன்னு போனவர்கள் எல்லாம் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படிங்கிற இடத்துல அந்த இடம் வெடித்திருக்கிறது, வன்முறை காடாகி இருப்பதாகத்தான் அது பார்க்கிறோம். நேரடியாக மம்தா பானர்ஜியின் மீது இதை குற்றச்சாட்டாக வைத்து தேர்தல் ஆணையம் இப்போது ஏறி பாடி இருக்கிறது. த வீக்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு, E C versus Mamata, election commission versus Mamata Banerjee, poll body accuses. இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் யாரை குற்றம் சாட்டுகிறது என்றால் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி ஃபியூவலிங் ஹொஸ்டைலிட்டி. அவங்க வராங்க, ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, தேர்தல் ஆணையம் குறித்தும் எஸ்ஐஆர் குறித்தும் அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டிங்கிறது எதிர்விளைவுகளை ஏற்படுத்தி மிகப்பெரிய அளவுக்கு பதற்றமான சூழலை, கொந்தளிப்பான சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு பகிரங்கமாக மம்தா பானர்ஜி அவர்களின் மீது குற்றம் சாட்டி இருக்கிறது தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. மம்தா பானர்ஜி அப்படி என்ன பேட்டி கொடுத்தாங்க அப்படின்னா, அவங்க தெள்ள தெளிவாக தேர்தல் ஆணையம் எந்த வகையில் அந்த மக்களினுடைய பதற்றத்தை உருவாக்கி இருக்கிறது என்பதை புட்டு புட்டு வெளியில் வைத்தார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இது வந்து ஒரு சிஸ்டமிக்கா நடக்குது அப்படின்னா என்ன சொல்றாங்க இப்ப தேர்தல் ஆணையம், ஒரு பேட்டர்ன் இருக்கு, எப்படி அவங்க வர்றாங்க, சந்திக்க வந்துட்டு அது கலவரமா இல்லை பிரச்சனையா மாத்துறாங்க, அடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு ஒரு மெத்தட் இருக்கு. இந்த மெத்தட் அப்படிங்கிறத பார்க்கும்போது ஆப்ரேஷனை யாரோ ஒருவர் சொல்லி கொடுத்து தான் இவங்களை இயக்குறாங்க, ஒரு ஒரு பொதுவான பாஸ் இருக்குமோ அப்படிங்கிற வகையில் அவங்க சந்தேகப்படுகிறார்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒத்துழைப்பு அப்படிங்கிறது எல்லா காலத்துலையும் வழங்குவோன்னு நாங்கள் சொல்லிட்டு அதிகாரிகளுக்கு இந்த மாதிரி ஏற்படுத்துறதை நாங்கள் நிச்சயமா செய்ய மாட்டோம்னு மம்தா பானர்ஜி தரப்பு கடுமையாக எதிர்க்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் பிறகு மக்களிடம் பயம் ஏற்படுகிறது. அவங்க என்ன பண்றாங்க, உண்மைக்கு புறம்பான தகவலை மம்தா பானர்ஜி சொல்லுகிறார், மக்கள் அதன் காரணமாக மிகப்பெரிய அளவுக்கு பதற்றம் அடைகிறார்கள், தேர்தல் ஆணையரை மிரட்டுறாங்க, தேர்தல் அதிகாரிகள் விடுக விடுக வேலை செய்ய போறாங்க இல்லையா, அவங்கள மிரட்டுறாங்க, அவங்க மீது வன்முறை உபயோகிக்கப்படுகிறது. இது எல்லாத்தையும் தூண்டி விட்டது மம்தா பானர்ஜின்னு நீதிமன்றத்தில் அஃபிடவிட்டாகவே தாக்கல் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பெட்டிஷனை போல் பேனல் நகர்த்திட்டு இருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்திலேயே மம்தா பானர்ஜி தான் காரணம் அப்படின்னு அவங்க ஒரு அறிக்கையை ரிப்போர்ட் அஃபிடவிட்டை போட்டிருக்கிறாங்க. மம்தா பானர்ஜி தரப்பு அதற்கு எடுத்து இவங்க என்னென்னலாம் தப்பு பண்ணி சிக்கலாச்சு அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிடுறாங்க. இப்போ சக்கோலியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்க டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், அந்த இடம் வந்து அந்த எழுநூறு பேர் உள்ள புகுந்து அடிச்சது, கம்ப்யூட்டர்களை உடைச்சது, இதில் தானே டேட்டா வச்சுட்டு எங்களை பாடாப்படுத்துறீங்கிற மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த மாதிரி வெவ்வேறு இடங்களில் நிகழ்த்தப்பட்டதெல்லாம் தொகுக்கிறாங்க. தொகுத்து இதை வந்து நீங்கள் உடனடியாக இவங்க மேலெல்லாம் வ வழக்கு பதிவு பண்ணணும், கைது பண்ணணும்னு நாங்கள் போட்டோம். ஆனால் காவல்துறை போதுமான அளவுக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்கிற ஒரு அச்சத்தையும் மாநில தேர்தல் ஆணையம் அங்கே இருக்கக்கூடிய chief electoral officer C E O of West Bengal அவங்க தரப்பிலிருந்து இவங்களுக்கு அனுப்புகிறாங்க. இதை அனுப்புனா நேற்றைக்கு அவசர அவசரமாக ஒரு கடிதம், the election commission of India அவங்க அனுப்பியிருக்கக்கூடிய கடிதம் யாருக்கு போயிருக்கு அப்படின்னா அந்த மாநிலத்துக்கு, வெஸ்ட் பெங்காலில் அடுத்தடுத்து யார் யாருக்கெல்லாம் போயிருக்குன்னு பாருங்க. முதல்ல சீஃப் செக்ரட்டரி, மாநில தலைமை ஆணையர், தலைமை செயலாளர் அவருக்கு போகுது. இரண்டாவதாக deputy director general of police D G P, மாநிலத்தினுடைய ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு காவல்துறை தலைவர், லா அண்ட் ஆர்டர் அப்படிங்கிற வகையில். மூன்றாவது கொல்கத்தாவினுடைய கமிஷனர். இது போக மற்ற காப்பீஸை ஒவ்வொரு மாவட்ட எஸ்பிஸ்க்கும் இதை வந்து இணைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா உடனடியாக இன்றைக்கு மேற்கு வங்கத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு அதை அனுமதிக்க முடியாது. திட்டமிட்ட அளவில் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. என்னது, பத்தொன்பதாம் தேதி உச்சநீதிமன்றம் ரெண்டு விஷயங்களை உத்தரவிட்டது. ஒன்று, தேர்தல் ஆணையத்துக்கு அடுக்கடுக்கான உத்தரவுகள், ஒரு அஞ்சு உத்தரவு. நீங்க இந்த மாதிரிலாம் ஒரு கோடி பேர்லாம் நிற்கிறது நாங்கள் வேடிக்கை பார்க்க முடியாது. டென்த்து படிச்சிருக்கிற மார்க் ஷீட் அவங்க கொடுத்தாங்கன்னா அதை வந்து சர்டிஃபிகேட்டாக நீங்கள் ஏற்றுக்கணும். அதில் டேட் ஆஃப் பர்த் இருக்கு இல்லையா டென்த்து மார்க் ஷீட்டில், அதனால் நீங்கள் கேட்கறது இல்லாமல் லாஜிக்கல் டிஸ்கிரிபன்சிஸ்லாம் கூப்பிடக்கூடாது. டிஸ்கிரிபன்சிஸ் நீங்கள் நீக்குவீங்கன்னா அந்த பேரை பொது வெளியில் ரிலீஸ் பண்ணணும், பப்ளிக் டொமைனில் அது ரிலீஸ் ஆகணும் ஒன்று.
அதை விட முக்கியம், ஒவ்வொரு பிளாக்கு அந்த வார்டுலையும் அந்த பிஎல்ஓ ஆஃபீஸருக்கு போடுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல அது நீங்கள் யார் யார் பேர்லாம் நீக்கிறது அல்லது சந்தேகத்தில் இருக்குங்கிறத டிஸ்பிளே பண்ணணும். அவங்க கட்சிக்காரங்களை கூப்பிட்டுட்டு வந்து அந்த படிவத்தை ஃபில் பண்ணுறாங்கன்னா அதுக்கு அலோவ் பண்ணணும், பிஎல்எஸ் டூவை உள்ளே விடணும். நீங்கள் இந்த மாதிரி ஆஃபீஸை போட்டு எண்ணிக்கை ஏற்றுறோம் போகிறோங்கிறீங்க இல்லையா, இதெல்லாம் வெளிப்படையாக ஏற்கனவே இருக்கிற எண்ணிக்கையோட சென்டர்ஸோட எண்ணிக்கையை உயர்த்தணும் அப்படின்னு அடுக்கடுக்கான பல்வேறு உத்தரவுகளையும் உச்சநீதிமன்றம் வெளியிட்டது. அதே நேரத்தில் இந்த மாதிரி எங்களெல்லாம் தாக்குறாங்க, வேலை செய்ய முடியல, மக்கள் வந்து மக்கள்ங்கிற பேர்ல உள்ள வந்து குண்டர்கள் எங்களை தாக்குறாங்க, இதெல்லாம் வருதா, உரிய பாதுகாப்பு கொடுங்கள் அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் சொன்னது. எனவே அந்த உத்தரவை வைத்த ரெட் பெட்டிஷன் நம்பர் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது பார் இரநூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி உச்சநீதிமன்றம் பத்தொன்பது ஒன்று அன்றைக்கு கொடுத்த உத்தரவை பின்பற்றி எஸ்ஐஆர் ஸ்டேட்டஸ்க்கு நீங்கள் ஆகணும், நீங்கள் உடன்பட்டு ஆகணும். அதன் அடிப்படையில் எஸ்ஐஆர் ப்ரொசீடிங்ஸ்க்கான டாக்குமெண்ட்ஸ் மற்ற எல்லாம் அந்தந்த இடத்துல ஒவ்வொரு தாலுக்காலையும் பிளாக் ஆஃபீஸ்லையும் நாங்கள் வைக்கணும். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராம பஞ்சாயத்து பவன்ஸ் அங்கெல்லாம் வைக்கிறதுக்கான உத்தரவுகள், அதுக்கான ஏற்பாடுகளை தலைமைச் செயலாளர் தரப்பில் பண்ணணும். ஸ்டேட் கவர்மெண்ட் போதுமான அளவுக்கான மேன் பவரை இதில் வேலை செய்வதற்கு வெவ்வேறு துறைகளிலிருந்து ஆட்களை உடனடியாக அனுப்ப வேண்டும். சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸருக்கு அந்தந்த இடங்கள் என்ன இப்போ எண்ணிக்கையை ஏற்றுறீங்க, சென்டர்ஸோட எண்ணிக்கைனா ஆட்கள் வேணும், அது முக்கியமானது. அந்த டாக்குமெண்ட் அதெல்லாம் பார்க்கறது ஹியரிங்கான மேன் பவர். மூன்றாவது, ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர், district collector, superintendent of police, S P, இவர்கள் போதுமான அளவுக்கான காவல் படையை பாதுகாப்பதற்கான செக்யூரிட்டி அந்த வந்து ஃபோர்ஸை நீங்கள் கொடுக்க வேண்டும். எஸ்ஐஆர் நடக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் பாதுகாப்பை கொடுப்பதற்கான உரிய காவலர்களை நியமிக்க வேண்டும், எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு மாவட்ட கலெக்டர்களுக்கும் எஸ்பிக்களுக்கும் டிஎஸ்பி தரப்பிலிருந்தும் சீஃப் செக்ரட்டரி தரப்பிலிருந்தும் உத்தரவுகளை அறிக்கை அறிவிக்க வேண்டும். அடுத்தது நான்காவது point, director general of police D G P West பெங்காலும் கொல்கத்தாவினுடைய city commissioner, அதே போல் எஸ்பிஸ் ஆஃப் ஈச் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா எந்த விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் வராமல் இருப்பதற்கான வேலைகளை அவர்கள் செய்ய வேண்டும், அதற்கான முழு பொறுப்பையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் பதிவு செய்கிறோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்ப இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. மூன்றாவது, அதை விட மிக முக்கியம், இப்படி செய்ய தவறுகிறவர்கள் மீது இவ்வளவும் நாங்கள் சொல்லிட்டோம், நீங்க தான் காரணம்னு உங்க பேர்ல வச்சாச்சு, இதுக்கு பிறகும் பிரச்சனை வருது, வெடிக்குது, தகராறு ஆகுது, மோதிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு உங்களின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அதை நாங்கள் நீதிமன்றத்தில் சொல்லி நீதிமன்ற அவமதிப்பில் கொண்டு வருவோம். எனவே நீங்கள் மிக எந்த விதமான காரணமும் சொல்லாமல் இமீடியட்டாக இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு செயல்படணும் என்பதை நாங்கள் தெரிவிக்கிறோம்னு இங்கே தேர்தல் ஆணையர் அலுவலகத்திலிருந்து அங்கே செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய பவன் திவான் அவர்கள் இமீடியட்டாக சிஇஓ வெஸ்ட் பெங்காலுக்கு ஒரு காப்பியை போட்டுட்டு எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கள், எஸ்பிகள், சீஃப் செக்ரட்டரி அத்தனை பேருக்குமாக ஒரு கடிதத்தை அவசர அவசரமாக எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இதில் என்னென்ன சிக்கல்கள் அது மாற்று கருத்து வருகிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஏன்னா வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி அவர்கள் தான் இவங்க கோர்ட்டில் போய் நேம் பண்ணிட்டாங்க. ஆனால் வெளியில் இந்த கடிதங்களில் வரல. இதற்கிடையில் மம்தா பானர்ஜி ஒரு நான்கு கடிதங்களை வெவ்வேறு காலகட்டங்களில் ஞானேஷ்குமாரை பெயரை குறிப்பிட்டு மிக கடுமையாக அவரின் மீது விமர்சனங்களை வைத்து உங்களுடைய லாஜிக்கல் டிஸ்கிரிபன்சிஸ்ங்கிற வகையில் நீங்கள் எப்படி எங்களுடைய வங்காள மொழி பேசக்கூடிய மக்களை, இந்த மண்ணின் மைந்தர்களை அவங்கள துன்பப்படுத்துறீங்க அப்படின்னுட்டு கடுமையான குற்றச்சாட்டுகளை வச்சு கடிதம் எழுதினாங்க. அதில் கடைசியாக எழுதின கடிதத்தில் நீங்கள் இதுக்கு பதில் அளிக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் இதை உங்களை கவனத்துக்கு கொண்டு வருவது முக்கியம், நான் அதை செய்கிறேன் அப்படின்னே போட்டு நீங்கள் இதுக்கு பதில் போட மாட்டீங்கன்னு தெரியும்னு தெரிஞ்சே லெட்டர் அனுப்புகிறேன் என்று அவங்க கைப்பட லாஸ்ட்ல ரெண்டு லைனை சேர்த்து அனுப்பினார் மம்தா பானர்ஜி அவர்கள். இப்போ இதற்கு இடையில இப்போ காவல்துறை தரப்புல இதை நாங்கள் கட்டுப்படுத்துவதற்கான எல்லா வேலைகளையும் பார்க்குறோம், பின்ன நாங்களேவா வன்முறையை தூண்டணும்னு ஆளுங்கட்சி சொல்ல போது. ஸோ அப்படியான ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கிறது. இந்த ஆளுங்கட்சி இப்படி சொல்லாது, அவங்களுக்கு சம்பந்தம் இருந்தாலும் அவங்க சொல்ல மாட்டாங்க, இல்லைனாலும் ஆப்வியஸாக அதை மறுக்க தான் போகிறாங்க. மக்களினுடைய கொந்தளிப்புக்கு நேரடியான காரணம் தேர்தல் ஆணையத்தினுடைய வெளிப்படைத்தன்மையின்மை என்பதோடு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அந்த இடத்துல பார்டர் லைன் போட்டுடுறாங்க. இதற்கு இடையில் பாஜக அவர்களின் மீது பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. கையும் களவுமாக ஆதாரத்தோடு பிரித்து பிடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது மற்றும் ஒரு செய்தியாக கொழுந்து விட்டு எரிய தொடங்கி இருக்கிறது. உயிரோடு இருக்கிறவர்களை நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் கொத்து கொத்தாக டெலீட் பண்ணுவதற்கு, வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதற்கு அந்த ஃபார்ம்ல விதியை மாற்றி பிஜேபி காரர்களே களமிறங்கி செயல்படுகிறார்கள் என்கிற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு. என்ன சொல்றீங்க? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் எய்ட்டீன் குழுமத்தினுடைய அங்கே பெங்காலில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சி அதை நேரடியாக போய் கள ஆய்வு பண்ணியே எடுத்து போட்டாங்க. வந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்தி போட்டாங்க. அந்த நியூஸ் லிங்கை ஷேர் பண்ணி அவங்க வீட்டில இருந்து அந்த கிரவுண்ட் ரிப்போர்ட்டு அந்த செய்தியை ஷேர் பண்ணி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இருக்கக்கூடிய ட்வீட்டை பார்ப்போம். பாஜக இந்தியாவினுடைய கிரிமினல் ராக்கெட், பெங்காலினுடைய ஜனநாயகத்தை சீர்குலைப்பது இன்றைக்கு கையும் களவுமாக ரெட் ஹேண்டடா இன்னைக்கு அவங்க சிக்கி இருக்கிறாங்க. பாஜகவினுடைய பஞ்சாயத்து மெம்பர் அமித் மோண்டல் அப்படிங்கிறவர், அவர் வந்து பித்துல் சாஹா அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் இருக்கிறாரு. பஞ்சாயத்தினுடைய பஞ்சாயத்து போர்டு மெம்பராக இருக்கிறாரு, வார்டு கவுன்சிலர் இருக்கிற கணக்கில் அந்த ஊர் பகுதிகளில். அவர் என்ன பண்றாரு, அவர் வீட்டில் ஒருவர் வீட்டிலேயே கிட்டத்தட்ட முந்நூற்றி நிறைய கொத்து கொத்தா ஃபார்ம் செவனை கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃபார்ம் செவன் அப்படிங்கிறது இப்போ சமீபத்தில் நம்ம ஃபார்ம் சிக்ஸ்னு ஒன்று பார்த்தோம், ஃபார்ம் செவன் ஒன்று பார்த்தோம். ஃபார்ம் சிக்ஸ்ங்கிறது உங்களுக்கு அடிஷனுக்கு பெயர் சேர்க்கை அப்படின்னு தமிழ்நாட்டில் கூட அதுக்கான கேம்ப்ஸ் எல்லாம் நடந்தது. ஃபார்ம் செவன்ங்கிறது பெயர் நீக்குவதற்கான ஃபார்ம். இப்போ இதுக்கு முன்பாக என்ன இருந்தது, சம்பந்தப்பட்டவர்கள் அவருக்கு நெருங்கிய உறவினர்கள் இவங்க சில நேரங்களில் உதவியோடு கட்சிக்காரர்கள் அதை ஃபில் பண்ண உதவி பண்ணி பெயர் சேர்க்க நீக்க உதவுவார்கள். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, யார் வேணாலும் சப்மிட் பண்ணலாம் என்கிற ஒரு திருத்தத்தை தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கிறதுங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பாஜக காரர் வீட்டிலேயே கொத்து கொத்தா கட்டுக்கட்டா ஃபார்ம் இருக்கிறது. அதுல ஏறத்தாழ அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய இன்னைக்கும் உயிரோடு இருக்கக்கூடிய முன்னூத்தி நாற்பத்தி மூணு உயிரோடு இருக்கிறவர்களினுடையவர்களை செத்து போனதாக சொல்லி அவங்களை நீக்குவதற்கு ஃபில் பண்ணப்பட்ட ஃபார்மை ப பாஜகவினுடைய பஞ்சாயத்து வார்டு கவுன்சிலர் வீட்டில இருந்து மொத்தமாக கைப்பற்றி இருக்கிறார்கள். பூத் நம்பர் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு படும்பாசன் அப்படிங்கிற வில்லேஜில் அவர்கள் உயிரிழந்து விட்டதாக ஃபார்மை ஃபில் பண்ணி பெயரை நீக்குங்கன்னு எடுக்கப்பட்டது இன்றைக்கு கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதுல எலெக்ஷன் கமிஷன் இதுல இந்த கம்ப்ளைண்ட் வரும்போது பாஜகவினுடைய மாஸ் டெலிஷன் டிரைவுக்கு உடன்படுகிறது. ஏன்னா இதுக்கு ஏற்கனவே இருந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை எடுத்து யார் வேணாலும் ஃபில் பண்ணி கொடுக்கலாம், எவ்வளோ ஃபார்ம்ஸ் வேணாலும் சப்மிட் பண்ணலாம் என்பது போன்றதை கொண்டு வந்தது என்பது இந்த மாதிரி ஃபோர்ஜரியான சிக்னேச்சரை வாங்கி ஏற்கனவே ஃபில் பண்ண ஃபார்மை வாங்கிட்டு அதை ஏற்றுக்க சொல்லி இஆர்ஓக்கும் ஏஇஆர்ஓக்கும் அழுத்தம் கொடுத்து ஒட்டுமொத்தமாக இப்படி சட்டவிரோதமாக நீக்கி இருக்கக்கூடிய ஒரு குற்ற செயலுக்கு தேர்தல் ஆணையம் துணை போயிருக்கிறது என்கிற பகிரங்கமான நேரடி குற்றச்சாட்டை இப்போது முன்வைத்திருக்கிறது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக பார்க்குறோம். இது அலாரமிங் அப்படின்னுட்டு கடுமையாக எடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய இதை நீங்கள் எரேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது எங்களுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான இந்த யுத்தத்தில் ஒரு சிகப்பு மையால் எழுதப்பட்ட ஒரு அத்தியாயமாக மிக நிச்சயமாக எஸ்ஐஆர் இருக்கும் என்கிற ரீதியில் ரொம்ப ஆவேசமான சில விஷயங்களை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள்ங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த காலத்தில் இதே திரிணாமுல் கட்சி ஒரு வச்ச ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டு அது ஞானேஷ்குமாரின் மீது வைக்கப்பட்டது. அந்த ட்வீட் ஏஐடிசியினுடைய அந்த ஃபர்ஸ்ட் லைனை மட்டும் நான் பதிவு பண்ணுறேன். Our voters are not safe because Amit Shah's co former cooperation secretary is on a mission to disenfranchise Bengal's people அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிடுறாங்க. இன்றைக்கு நம்முடைய வாக்காளர்கள், நம்முடைய வாக்குகள் பாதுகாப்பாக இல்லை. ஏனென்றால் அமித்ஷாவினுடைய முன்னாள் செயலாளராக, கூட்டுறவுத்துறை செயலாளராக இருந்தவர் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக பெங்காலியினுடைய வாக்குகளை பறிப்பதற்கு களமிறக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நம்முடைய மொழி பாதுகாப்பாக இல்லை. ஏன்னா அமித்ஷாவினுடைய போலீஸ் இன்றைக்கு டெல்லி போலீஸ் நம்முடைய மொழியை பங்களாதேஷ் மொழி என்று அவமானப்படுத்துகிறது. நம்முடைய புலம்பெயர் தொழிலாளர்கள் பாதுகாப்பாக இல்லை. ஏனென்றால் அமித்ஷாவுக்கு கீழே இருக்கக்கூடிய பிஎஸ்எஃப், துணை இராணுவ படையில் பிஎஸ்எஃப் சட்டவிரோதமாக நீங்களாம் இந்தியாக்காரங்க இல்லைன்னு பார்டரை தாண்டி வெளியில் தள்ளி கொண்டிருக்கிறது அப்படின்னுட்டு கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஒரு ட்வீட்டையும் போட்டிருந்தாங்க. இப்போ இதை தான் களத்திலையும் அவங்க எடுக்கிறாங்க. இந்த விஷயம் உச்சநீதிமன்றத்திற்கு போய் சேர்ந்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் எப்படி ஹேண்டில் பண்ண போகுதுங்கிறது மிக முக்கியமான ஒரு கேள்வி. எந்த வகையிலும் வன்முறை தீர்வு கிடையாது. இதை முழுமையான அளவில் கட்டுப்படுத்துவதற்கு எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸும் கை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை செயல்படுத்துகிறார்களா, எப்படி போகிறது, இதனுடைய அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வேறொரு காணொலியில் விரிவாக சந்திக்கலாம்.